இந்த அற்புதமான புண்ணிய நன்னாளிலே ஆனந்த ஆரம்பத்தில் இன்றைய தினம் சபரிமலைக்கு பயணப்பட இருக்கின்றோம். பொதுவாகவே சபரிமலைக்கு பயணம் என்றால் கார்த்திகை நல்ல நாள் மாலையிட்டு மார்கழி நல்ல நாள் கட்டும் கட்டி பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் துளசிமணி மாலை அணிந்து சுவாமி சரணம் போட்டு ஐயப்பனுடைய அற்புதமான திருமேனியை கண்டு கேட்டு பார்த்து பரவசத்தோடு இல்லம் திரும்பலாம். ஆனால் இந்த ஐயப்பனுடைய வரலாறுகளை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவ்வப்போது சில சமயம் செவிமடுத்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு இரண்டு வரலாற்றுகளை உங்கள் முன்பு வைக்கப் போகின்றேன். ஒன்று, இந்த மண்ணுலகில் ayyappan ஏன் அவதாரம் செய்தான் என்று புராணம் சொல்கிறது என்று கேட்டால், பிரம்மாவினிடத்திலிருந்து வரத்தை பெற்ற லீலாவதி என்கின்ற அரக்கி தேவர்களை முனிவர்களை ஆட்டி படைத்ததனால் அவர்களை சம்ஹாரம் செய்வதற்கு மனித வடிவில் தோன்றிய குழந்தையாக அரியும் அரனும் சேர்ந்து பெற்ற பாலகனால் மட்டுமே மரணம் எய்த முடியும் என்பதனால் ஹரிகர புத்திரனாக தோன்றி மகிஷமுகியை வதம் செய்து பிறகு புலிப்பாலோடு தேசத்திற்கு போய் வெற்றி கண்டு பிள்ளை பேராக வந்தவன் மணிகண்டன் என்று ஒரு புராண செய்தி உண்டு. வரலாற்று செய்தி என்ன என்றால், இன்றைக்கு சபரிமலை இருக்கக்கூடிய அந்த பந்தளத்து பகுதியினுடைய ஆண்ட மன்னன் பேர் ராஜசேகரன். அந்த ராஜசேகரனுக்கு நெடுங்காலமாக பிள்ளை பேர் இல்லை. ஒரு முறை வேட்டையாட செல்கின்ற போது பம்பை நதிக்கரையில், கங்கைக்கு இணையான புண்ணியம் தரக்கூடிய பம்பையில் சலசல என்று ஓடக்கூடிய ஆற்றங்கரையினுடைய ஓரத்தில் மணி ஓசையோடு ஒரு குழந்தை அழுகுரலோடு எழுப்ப, தாளம்பு குடையோடு ஒருவர் நிற்க, யார் என்று போய் பார்க்க, இது யாருக்கும் கிடைக்காத ஞான குழந்தை என்று எடுத்து கையில் அருகே அந்த குழந்தையை கொண்டு வருகின்ற போது ஒரு அசிரிதி விண்ணிலே தோன்றி மணியோடு தோன்றியதால் இவனுக்கு மணிகண்டன் என்ற பெயர் சுற்றி நீனே வளர்ப்பாய் என்று சொல்லி அந்த ஒளி மறைந்ததாக ஒரு சரித்திரம் உண்டு. அந்த ராஜசேகரன் மன்னனுடைய மனைவி தன் பிள்ளையைப் போல இவனை பாவித்து வளர்த்தாள். பிறகு நாட்கள் செல்ல செல்ல இறைப்பெயரால் அவருக்கு கருவுண்டு ஆகி குழந்தை வந்த பிறகு இந்த குழந்தை பட்டத்திற்கு வரவேண்டுமே என்று ராமாயணத்து கூனியைப் போல ஒரு மந்திரியோடு ஆலோசனை செய்து தலைவலியாக படுத்துக்கொண்டு தலைவலியை தீர்ப்பதற்கு புலிப்பால் கேட்க, தாயின் தலைவலியை கேட்க தானே போகின்றேன் என்று தராபரனாய் தாரக பிரம்மமாய் நம்பியவருக்கும் நம்பாதவருக்கும் இன்பத்தை கொடுத்து இன்னல்களை போக்கக்கூடிய ஐயப்பனே போருக்கு சென்று மகிஷமுதியை வதம் செய்து பேட்டை துள்ளி பிறகு புலிக்கூட்டத்தோடு நாட்டுக்கு வந்து புலிப்பாலை கொடுத்து தாயின் தலைவலியை தீர்த்ததாக ஒரு வரலாற்று செய்தியும் உண்டு.
எல்லோரும் துடிக்கிறார்கள். இந்த மந்திரியும் தாயாரும் மணிகண்டனிடத்தில் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க ஒரு அம்பை எடுத்து புல்மேட்டு பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு மையப்பகுதியிலே விட்டுவிட்டு, என் வாழ்வியலினுடைய பிறப்பு முடிந்துவிட்டது, எனக்கென்று ஒரு ஆலயம், நான் உங்களோடு இருக்கக்கூடிய காலம் முடிந்தது, என்னை திருவுருவச் சிலையாக அங்கே வைத்து பூஜியுங்கள். ஒவ்வொரு ஆண்டும் மகர சங்கராந்திரி அன்று இரண்டு மலைகளுக்கு நடுவிலே ஜோதி ஸ்வரூபமாக நான் தோன்றுவேன். அந்த சமயத்தில் அலங்காரம் செய்து ஆபரணம் செய்து அதிசயமாக பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட அந்த அணிகலன்களை பொன்னாபரண பெட்டியில் எடுத்து வந்து எனக்கு அணிவித்து தூபதீப ஆராதனை காட்டுங்கள். அந்த சமயத்தில் எதிர்முனையில் நான் ஜோதி ஸ்வரூபமாக தோன்றுவேன். இதுதான் மணிகண்டனுடைய வரலாறு. அதனால்தான் நான் ஒவ்வொரு ஆண்டும் 18 படியை மிதித்து ஐயப்பனை இருமுடியோடு சென்று சேவிப்பதற்கு முதலாண்டு போபவர்களை கன்னிமார்கள் என்றும் 18 ஆண்டு நிறைவு செய்தவர்களை குருசாமி என்றும் அழைக்கின்றோம். இந்த 18 படியேறி போவதற்கு மாலை அணிவிக்க வேண்டும், இருமுடியை எடுக்க வேண்டும். ஒரு குருமாரோ தாய் தந்தையர் துணையோ அல்லது திருக்கோயிலினுடைய சிவாச்சார் பட்டாச்சாரியாரிடம் கொடுத்து அணிந்து கொள்ள வேண்டும். 48 நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். புலால் அருந்தக்கூடாது, மது அருந்தக்கூடாது, பிரம்மச்சரிய விரதம் இருக்கும் கூடும், கோபம் கூடாது, எப்பொழுதும் கூட்டுச் சரணங்கள் சொல்ல வேண்டும், நம்மால் முடிந்த தான தர்மங்களை செய்யக்கூட வேண்டும். அதைவிட ரொம்ப முக்கியம், வாய்ப்பிருப்பவர்கள் அன்னதானம் செய்து பெருவழிப்பாதை என்று எரிமேலியிலிருந்து பேட்டை சொல்லி போகலாம், சிறுவழிப்பாதை என்று பம்பையிலிருந்து பம்பா கணபதியை வணங்கி பிறகு செல்வதுதான் வழிமுறை. அதற்கு பிறகு கன்னிமூல கணபதியும் நாகராஜாவையும் பக்கத்திலே இருக்கக்கூடிய மஞ்சமாதாவையும் தரிசித்து ஹோமகுண்டத்தில் தேங்காவை விட்டுவிட்டு நெய்யை ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்து பிறகு அரவ பாயசத்தோடு இல்லம் திரும்பி கைகால் கழுவி இருமுடியை வைத்து நம்முடைய வழிபாட்டை நிறைவு செய்த பிறகுதான் மாலையை கிடக்க வேண்டும். இதுதான் ஒரு சபரிமலைக்கு செல்லக்கூடிய வழிமுறை. எனக்கு தெரிந்த ஐயப்ப பக்தர்களே, நம்பியவர்க்கும் நம்பாதவர்க்கும் இன்பத்தை கொடுத்து இன்னல்களை போக்கி எரிமேலி தர்மசாஸ்தாவாக பேசாதவர்களை பேச வைத்து, நடக்க முடியாதவர்களை நடக்க வைத்து, பார்க்க முடியாதவர்களுக்கு பார்வையை தந்து இல்லத்திலும் உள்ளத்திலும் ஆனந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பனை இல்லத்திலிருந்து நீங்கள் நம்பினால் உங்கள் கண்முன்னே காட்சி தருவான். ஐயப்பனிடம் விளையாண்டால் விட்டும் வைக்க மாட்டான். சுவாமி சரணம் ayyappa.